Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். நாட்டுக்கோழி குழம்பு, அப்புறம் வந்து cake celebration, one K subscriber வந்ததுக்காக எல்லாமே வந்து அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். போயிட்டு இட்லி செஞ்சுருந்தாங்க. அங்கே வந்து இட்லி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கேக் மாமா வாங்கிட்டு வந்திருந்தாங்க சர்ப்ரைஸாக. அதையுமே white forest cake white forest cake வாங்கிட்டு வந்து எனக்கே சொல்லவே இல்லை, சூப்பராக வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரியுமே அதையும் எடுத்து வச்சுட்டு காலையில் தான் கோழி பிடிச்சி நாட்டுக்கோழி குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் வந்து வெங்காயம் தக்காளி கொஞ்சம் இதெல்லாம் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டேன். அப்பாவுக்கு வந்து கொஞ்சமாக ஆட்டுக்கறியில் பிரியாணி செஞ்சிருந்தேன் நம்ம வீட்டு ரைஸில். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோழி வந்து பறிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அம்மா தான் பறிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பறிச்சுட்டு நானும் பெருக்கலாம்னு நினச்சேன். ஆனால் வந்து வீடியோ எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பெருக்கல. அப்புறம் வந்து பாப்பாவோட கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு அவள் வந்து அவள் பாட்டுக்கு விளையாண்டுக்கிட்டு இருந்தா. பெரிச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த அடுப்பில் வந்து நல்லா கோழி கோழியை நல்லா வாட்டினா தான் வந்து அந்த இதெல்லாம் போகும். இந்த மாதிரிலாம் அந்த எங் கடையில் வாங்கினா கிடைக்காது இல்லையா? இந்த மாதிரிலாம் யாருமே வாட்ட மாட்டாங்க. அந்த சுடுதண்ணி ட்ரம்மில் போட்டு முடியெல்லாம் எடுத்துவிட்டு இது பண்ணிடுவாங்க. நல்லா வாட்டிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவினதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அந்த கல்லீரல் இருக்குது, அந்த கொப்பரை இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கொப்பரையில் நெஞ்சில் இருக்கும். அந்த கொப்பரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து குடல் அதெல்லாம் வெளியே எடுப்பாங்க. நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு தொடையை ரெண்டையுமே எடுத்துருவாங்க. எடுத்துட்டு நான் வந்து பார்த்துருக்கேன், எங்கள் அம்மா எங்கள் அம்மா தான் எப்போதுமே கோழி அடித்தாலும் க்ளீன் பண்ணுவாங்க. நானும் நான் க்ளீன் பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் வந்து எனக்கு அவ்வளோக்கா தெரியாது. க்ளீன் பண்ணி கொடுத்தா நான் கட் பண்ணுறது நான் கட் பண்ணிடுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெட்டி வச்சு கறி எடுத்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்க விட்டதுக்கப்புறம் கறி சிக்கன் மசாலா தான் போட்டிருந்தேன். சிக்கன் மசாலா தான் அப்போ இருந்தே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். என்ன அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா போட்டு நல்லா அதையுமே அந்த மிளகாப்பொடியில் நல்லா மசாலாவில் வேக விட்டதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை ஊற்றி நல்லா ஒரு ஒரு மணி நேரம் நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் வந்து நாட்டுக்கோழி சீக்கிரமாக வெந்துடும். உள்ளுக்க வைக்கலான்னு பார்த்தோம். உள்ளுக்கு வந்து அப்பாவுக்கு வந்து மஞ்சக்காமலை இருக்கிறதுனால பத்திய சாப்பாடு தான் சாப்பிடணும். ஒன்லி மட்டன் மட்டும்தான். சரி சிக்கன் வந்து வெளியே சாப்பிட்டுட்டு வெளியவே எல்லாமே கழுவி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மதிய நேரத்தில் சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு ரெண்டு மணி ஆயிடுச்சு. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டரை போல் கேக் கட்டிங்க்கு ரெடி பண்ணிட்டோம். நீ தானே சேனல் வச்சுருக்க, நீயே கட் பண்ண அப்படின்னு யாருமே பக்கத்தில் வரவே இல்லை. சரின்ட்டு மாமாவும் பாப்பா மட்டும் அவங்களாம் வந்து வீடியோக்குள்ளே வர்றதுக்கு வந்து பயப்பட்டாங்க. அம்மா அப்புறம் தம்பி அவங்களாம் நான் வந்து நல்லா நான் வந்து நல்லா இல்லை, ட்ரெஸ்ஸெல்லாம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்ட்டு நானும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டு நானே கட் பண்ணிட்டேன். மாமாவும் வந்து ஃபேஸ் என்னோடய ஃபேஸ் தெரிய வேணாம் அப்படின்ட்டாங்க.
அப்புறம் கீழே கேமரா வந்து ஃபேஸ் தெரியிற மாதிரி தான் வச்சுருந்தேன். அப்புறம் கடைசியில் பார்த்தா ஃபேஸ் தெரியல. சரி விட்றா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். வீடியோ அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. அப்புறம் மாமா நினச்ச மாதிரி மாமா ஃபேஸ் தெரியவே இல்லை. பாப்பா தான் பக்கத்துலேயே இருந்தா. அந்த கேக்கை எப்படா போய் தொடலாம் அப்படிங்கிற மாதிரியே இருந்தா. சரின்ட்டு அப்பாவுக்கு வந்து முடியல, அப்பா வந்து படுத்துட்டாங்க. மஞ்சள் கம்மல் இருக்கிறனால உடம்புல டயர்டாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு படுத்துட்டாங்க. நானும் மாமாவும் தான் வந்து நின்று கட் பண்ணிட்டு இருந்தோம். கட் பண்ணி பாப்பாவுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு வீட் ஊட்டி விட்டேன். ஊட்டி விட்டதுக்கப்புறம் ஒரே வாய் தான், ஃபஸ்ட் டைம் தான் வச்சேன். அதுக்கப்புறம் அதோட கேக்கு பிடிக்கல போல். ஒயிட் ஃபாரஸ்ட் கேக்லாம் நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் அவளுக்கு பிடிக்கல. அதனால சரின்ட்டு நானும் விட்டுட்டேன். அப்புறம் மாமாவுக்கும் வீட்டு ஊட்டி விட்டுட்டு தம்பிக்கு எல்லாத்துக்குமே எடுத்து கொடுத்துட்டு, ஆட்டுக்குட்டி இருந்துச்சு அங்கே ஒரு மூணு குட்டி அலைஞ்சது. அதை பிடிச்சி நல்லா கொஞ்சிட்டு அவள் வந்து அந்த ஆட்டுக்குட்டி பின்னாடியே தான் ஒளிஞ்சா. ஆனால் வந்து பிடிச்சி பிடிச்சி நசுக்கிட்டா, பாவமாக இருந்துச்சு. பிடிச்சி நசுக்குனால அந்த குட்டி வேறு கற்று கத்துன்னு கத்தி இருந்துச்சு. அப்புறம் வந்து எனக்கு நைட்டிலாம் நம்ம தான் வெயிட் லாஸில் இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நைட்டிலாம் ரொம்ப ட்ரெஸ் எல்லாம் லூஸ் ஆயிடுச்சு. சரி அந்த அதை வந்து கொஞ்சம் பிடிச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு வெளியே கொடுத்தா ஒரு ஐம்பது ரூபா கேட்குறாங்க. சரி அப்படின்ட்டு நான் நமக்கு தான் தைக்க தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு வரப்போ எடுத்துகிட்டு வந்தேன் நைட்டியை. ஒரு நாலு நைட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதையுமே நல்லா கை உடம்பு ஃபுல்லாக பிடிச்சிட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன். ஸ்டிச்சிங் வந்து எனக்கு ஒரு ஆறு ஏழு வருஷமாகவே தெரியும். மேட்டு அந்த எக்ஸ்போர்ட்டிங்கில் ஓட்டுறாங்க இல்லையா, அந்த மாதிரி இதில் ஓட்டியிருக்கேன். மேட்டு ஓட்டியிருக்கேன், ரன்னரு அந்த மாதிரி ஒரு கிளாத் எல்லாமே ஓட்டியிருக்கேன். வெளிநாட்டுக்கு போகிற ஐட்டம்ஸ் எல்லாமே நான் ஓட்டியிருக்கேன். ஆனால் வந்து இந்த நைட்டி இந்த ப்ளவுஸ் அதெல்லாம் தைக்க தெரியாது, கிளாஸ் போனதில்லை. எப்போனா அம்மா கூட்டிகிட்டு போவாங்க, அம்மாவுக்கு தைக்க தெரியும். அம்மா கூட்டிகிட்டு போனப்போ எனக்கு தைக்க தைக்க பழக்கி விட்டாங்க. ஃப்ரீயாக தான் பழக்கி விட்டாங்க. அப்போ வந்து க இது பண்ணிக்கிறது, அப்போ ஓரம் பிடிக்கிறது அந்த மாதிரிலாம் எனக்கு தெரியும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.